இதற்கினிய பல.
இல்லத்தரசிகளின் உள்ளத்தில் பொங்கும் சின்னம் குக்கர். இளைஞர்களின் வாழ்வுதனை முன்னேறச் செய்யும் சின்னம் குக்கர். இல்லத்தரசிகளின் உள்ளத்தில் பொங்கும் சின்னம் குக்கர். இளைஞர்களின் வாழ்வுதனை முன்னேறச் செய்யும் சின்னம் குக்கர். விவசாயி தொழிலாளி துயர் துடைக்கும் சின்னம் அது குக்கர். தமிழகமன் தந்த நமது ttv வெற்றி சின்னம் குக்கர். ஏழையின் கண்ணீரை துடைக்க வந்த சின்னம் அது குக்கர்.
பதினான்கு ஆண்டுகள் கழித்து வந்திருக்கிற காலம் உங்கள்கிட்ட கொண்டாந்து மீண்டும் சேர்த்துட்டு இந்த சட்டமன்ற தேர்தலப்பெல்லாம் இங்க வரணும், ஆண்டிப்பட்டியில போட்டியிடணும், உசிலம்பட்டியில போட்டிடணும்னு கேட்டாங்க. எனக்கு தெரியும் எப்ப வரணும்னு. எல்லா தொகுதியும் சேர்த்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து எல்லா தொகுதிக்கும் சேர்த்து நீங்க என்ன வெற்றி பெற செய்வீங்கன்னு தெரியும். அதனாலதான் நாடாளுமன்ற தேர்தலுக்கு வந்த. ஓ, வருங்காலத்துல கௌமாரியம்மன் திருக்கோயிலுக்கு ராஜகோபுரம் வேண்டும், அதானே செஞ்சிருவோம். நீங்க கேட்டு நாங்க என்ன இங்க இல்லைன்னு இருக்க. நம்ம ராஜகோபுரம் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் எனக்கு சொந்த செலவுல இது இது ஏதோ ஓட்டு வாங்குறதுக்காக சொல்லல. நீங்க நீங்க வந்து மனு கொடுத்திருக்கீங்க, உறுதியாக செஞ்சு கொடுவேன்.
வாகை சூடி கோட்டை ஏறி கொடியை ஏற்றும் சின்னம் குக்கர். வஞ்சகர்த்தம் சூழ்ச்சி எல்லாம் வென்று காட்டும் சின்னம் குக்கர். வாகை சூடி கோட்டை ஏறி கொடியை ஏற்றும் சின்னம் குக்கர்.
துரோகிகளுக்கெல்லாம் தனிப்பட்ட நமது துரோகத்திற்கும் அம்மாவின் ஏ தொண்டர்களுக்கு செய்த துரோகிகளுக்கும் எனக்கும் பன்னீர்செல்வம் அண்ணன் அவர்களுக்கும் செய்த துரோகத்திற்கும் ஏப்ரல் பத்தொன்பது நீங்கள் வாக்குப்பெட்டியில பதில் சொல்லுங்கள். குக்கர் சின்னத்துல நமது பூத்துல எல்லாம் எல்லா ஓட்டும் குக்கருக்கு விழுந்துச்சு. மோடியை பிரதமராக்குவதற்கு விழுந்த ஓட்டு. நமது பகுதியின் தேவைகளை அம்மா இருந்தப்ப எப்படி நான் அம்மாவிடம் போய் உங்களுக்காக கேட்டு செய்து தந்தேனோ அதுபோல இப்பொழுது பாரத பிரதமர் மோடி அவர்களுடன் உரிமையோடு பெற்றுத்தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம்.
குக்கர் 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 ttv அண்ணனோட சின்னம் அது குக்கர். குக்கர் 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 உங்களின் வாக்கு கேட்கும் சின்னம் அது குக்கர்.